Powder பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு எல்லாமே இதில் போட்டுடலாம். இதை எடுத்து ஒரு கரண்டி எடுத்து போட்டோமா, ஒரு தட்டு சாதம் கிளறணுமா, டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இனிமேல் புளியோதரை மிக்ஸில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. சூப்பராக இருக்குது உண்மையாகவே. கோவில் புளியோதரை மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்குது. ட்ராவலுக்கு போகிற மாதிரி இருந்தால் கூட இதை நீங்கள் வந்து பவுடர் இருந்தால் போதும், நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரிஜினல் சுவையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு, மிக்ஸ்னால் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு இந்த புளியில் இருக்க புளியங்கொட்டை இருக்கு இல்லையா, அதை எடுத்துடணும். ஓரத்தில் இருக்க காம்பு எடுத்துடணும். கல் மண் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கணும். மேலே இருக்க ஓடெல்லாம் இருந்ததுன்னா நல்லா கிளியர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம புளியோதரை தொக்கு செய்யும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்குவோம். இது வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலான்னு நினச்சிங்கனாலும் புளியோட டேஸ்ட் எல்லாமே அந்த ஈரத்துலேயே போயிடும். அதனால் நம்ம ஈரம்லாம் எதுவும் பண்ண முடியாது. இதை நம்ம பார்த்துட்டு சுத்தமான புளியாக இருந்தால் மட்டும் எடுத்து நீங்கள் வந்து இந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து 1/2 கிலோ புளியை வந்து நான் ஓடிஜி இருக்கு இல்லையா, இந்த இது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்கள், சரியா? இது இருக்கும் இல்லையா, இதில் வந்து நான் இப்படி போட்டு வச்சிட்டேன். நல்லா எல்லாம் க்ளீன் பண்ணி இதில் போட்டுட்டேன். ஏன்னா ஆறுனா தான் உங்களுக்கு காட்ட முடியுங்கிறதுக்காக நான் ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா ஹீட் பண்ணி தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. இல்லை மைக்ரோவன் இருந்தாலும் நீங்கள் வந்து ஹீட் பண்ணிக்கலாம், நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு சவுண்டே வரும் பாருங்கள், நல்லா கேட்குது. நல்லா ஓடிஜியில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும்.
இந்த மாதிரி பண்ணும்போது புளியோட ஒரிஜினல் சுவை அப்படியே இருக்கும், பச்சை வாசம் போயிருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து 25 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த உளுந்தம்பருப்பில் கொஞ்சம் மட்டும் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் போட்டுட்டோம். இதில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். மீதி இருக்கிறத நம்ம எடுத்து வச்சுக்குவோம் தாளிக்கிறதுக்கு. இதை வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். எண்ணெய்லாம் ஊற்றி பண்ண வேண்டாம். நாள் பட வச்சுருக்கும் போது நம்ம எண்ணெய் ஊற்றி பண்ணும் போது என்னாகும், அது வந்து சிக்கு வாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த கப்புலேயே 1.5 கப் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்குவோம். இது 30 கிராம் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வாசம் கொடுக்கும், அதுக்காக. இதுலேயே வந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற தாளிக்கிறதுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா பவுடர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்குவோம். எல்லாம் நல்லா வறுபடணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம டேபிள் ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. பாருங்கள், இதுலேயே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அது நம்ம உப்பு சுவை வந்து நம்ம சாதம் கிளறும் போது கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயே போட்டுட்டோம்னா ஒரு சிலர் உப்பு ஜாஸ்தியாக போடுவாங்க, கம்மியாக போடுவாங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 5 போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து நம்மகிட்ட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது குருணை பெருங்காயம். அது வந்து நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. பாருங்கள், மாசமாக இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எள்ளு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் சேர்க்குறோம், அதனால் அது வந்து நமக்கு கொஞ்சம் தான் சேரும். நல்ல வாசனையாக வேணும் அப்படின்னா சேர்த்துக்குங்க. மாசமாக இருக்கவங்களுக்கு கொடுக்காதீங்க. பாருங்க, இது எல்லாமே நல்லா முறுமுறுன்னு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், எடுத்து இதில் கொட்டிடலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், இப்போது இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ தாளித்து கொட்டுவோம் இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாருங்கள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதெல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். இது எதுக்கு தனியாக வறுக்கிறீங்கம்மா அப்படின்னா, நம்ம வந்து இதை முழுசாக அதில் போட்டுடலாம். பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை முழுசாக போடும்போது நமக்கு அந்த பொடியோடு சேர்ந்து சாதம் கிளறும் போது என்னாகும், இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிட்டு போடும்போது என்னாகும், வதக்க வதக்கன்னு ஆகாது, நல்லாயிருக்கும். பொடி நல்லா முருகலாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுலேயே 2 காஞ்ச மிளகாயும் பிச்சு போட்டுக்கலாம். நல்லா பொடியாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு வறுத்திங்கன்னா இருப்பு சட்டியில் ஒட்டாது, துள்ளி கூட எண்ணெயே போடணும்னு அவசியம் கிடையாது. இல்லை எனக்கு வந்து வெயிலும் இல்லைம்மா நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை மட்டும் பொரித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிடலாம். பாருங்க, நல்லா இதில் இருக்க அந்த குப்பையெல்லாம் வந்துருச்சு. இந்த பாருங்கள், இப்போ வந்து இதை எடுத்து இதில் கொட்டிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் பவுடர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. அதான் குட்டி ஸ்பூன்றதுனால நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை மறுபடியும் பவுடர் பண்ணணும். நல்லா உடச்சி விட்டு
நல்லா மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிடலாம். இனிமேல் பொடியே எனக்கு செய்ய தெரியாதுன்றவங்க கூட கவலைப்பட வேணாம். நம்மளுடைய சேனலில் வர இதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பவுடர் பண்ணிடலாம்.
பாருங்க, இது நல்லாவே பவுட்ரு பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு நம்ம வந்து புளியோதரை மிக்ஸ் போட்டு நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப வந்து குறை குறைன்னு இருந்ததுன்னா வாயில் படும், பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதே நம்ம வந்து புளியோதரை தொக்கு செஞ்சு இது பண்ணும்போது அதில் வெந்துடும் இல்லையா, அப்போ வந்து நம்ம பிள்ளைங்க சாப்பிட்டுக்குவாங்க. பவுட்ரு கொடுக்கும் போது இந்த முழு மல்லியெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒழுங்காக அரைப்படாமல் இருந்தால் வாயில் படும்போது பிள்ளைங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அதனால் இதை நல்லா பவுடர் பண்ணிடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா
மீதி இருக்கிறதையும் போட்டுடலாம். உப்பு மட்டும் உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்குங்க. பாருங்கள், இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுருவோம். பாருங்கள், இந்த பொடியுமே இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இதுவுமே பாருங்கள், எண்ணெயெல்லாம் இல்லாமல் பண்ணதுனால நல்லா பவுடர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு எல்லாமே இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சரிங்களா? பாருங்கள், சூப்பராக புளியோதரை பவுடர் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
பவுடர் மட்டுமே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இதெல்லாம் போட்டு ஒரு நாள் பண்ணும்போது அவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்து ஒரு கரண்டி எடுத்து போட்டோமா, ஒரு தட்டு சாதம் கிளறணுமா, டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்ன போடணும்னு கூட ஒரு சிலருக்கு தெரியாது, அதான் பிகினர்ஸ்க்கு. அதுக்காக இந்த பொடியை செஞ்சு வச்சுட்டு அம்மாங்கெல்லாம் வீட்டில் இருந்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா Erode Ammachi Samayalல நம்ம ஹேமா அம்மா இருக்காங்க, கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்கு
பாருங்கள். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த அளவுக்கு பொடி எடுத்துக்கோங்க. இது டீஸ்பூனில் பார்த்தீங்கன்னா, டேபிள் ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு வரும். இந்த பொடியை இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு புளியோதரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இந்த காஞ்ச மிளகா, வேர்க்கடலை எல்லாமே எண்ணெயிலையும் நல்லா பொரிஞ்ச மாதிரி ஆயிரும். நமக்கு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சாதம் மட்டும் வச்சுருந்தோம்னா போதும். இந்த சாதத்தை இதில் போட்டுருங்க.
இது வந்து நீங்கள் கிளறி கொடுத்தீங்கன்னு வைங்க, நீங்கள் வந்து பொடி வச்சு தான் செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரிஜினலாக நீங்கள் வந்து தொக்கு செஞ்சு கிளறின மாதிரியே இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக கோவில் புளியோதரை மாதிரியே நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. இனிமேல் புளியோதரை மிக்ஸில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. பாருங்கள், புளியோதரை பவுடர் வந்து நல்லா ஜம்முன்னு சூப்பராக பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு நல்லா வந்திருக்கு. இது வந்து துள்ளியும் எண்ணெய் கூட போடாததுனால இது நல்லா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து கெட்டே போகாது. இதுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு கூட நீங்கள் தாளிக்க வேண்டாம். அதே நானே எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதுனால நீங்களும் இதேமாதிரி செஞ்சு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் சொன்ன மெத்தடில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க பெரியவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு செய்ய முடியாதுமா நீங்களே செஞ்சு கொடுங்கன்னாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்களும் நமக்கு இன்னைக்கு குழம்பு ரசம்லாம் வைக்கணும்னு எனக்கு பெரிய வேலையாக இருக்குது வேண்டாப்பா அப்படின்ற போது இந்த மிக்ஸ் போட்டு நீங்கள் டக்குன்னு எண்ணெய் மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும், உங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். சாதம் நீங்கள் வடித்து வச்சுக்கணும். வடித்து வச்சுட்டு வடித்து குக்கரில் வச்சாலும் சரி, சாதம் வடித்து வச்சாலும் சரி, எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு இந்த பொடியை போட்டிங்கன்னா நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நல்ல ஜம்முன்னு இருக்கும். நம்மகிட்ட இப்போ வந்து செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரி புளியோதரை தொக்கு, அதாவது புளியோதரை மிக்ஸும் உங்களுக்கு நம்மளோட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கும். நான் வந்து இதை பொடி பண்ணி, அதாவது எல்லாமே எண்ணெயில் இல்லை, எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுத்து போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த வேர்க்கடலையை எடுத்து வாயில் போட்டிங்கனாலும் மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அப்போ செஞ்ச மாதிரியே இருக்கும்னு வைங்களேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க, சூப்பராக இருக்குது. உண்மையாகவே கோவில் புளியோதரை மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இதில் ஏதாவது பூண்டெல்லாம் போடுவீங்கன்னு இருந்ததுன்னா, ஒரு சிலர் பூண்டு போட்டும் செய்வாங்க. தொக்கு செய்கிற மாதிரி வெங்காயம் கூட போடுவாங்கன்னு வைங்களேன். பூண்டு போடுற மாதிரி இருந்தால் ஒரு 4-5 பூண்டு கூட போட்டுக்குங்க. நான் எதுவுமே போடலை. ரொம்ப அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். Thank you.